அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தெரு நாய்களை அங்கிருக்கின்ற காவலர்கள் அடித்து துன்புறுத்தியதாக ஒரு ஒரு வீடியோ வந்துள்ளது. மிகுந்த கண்டனத்துக்குரியது. அஹ், கல்லூரியுடைய முதல்வர் அவர்களே, உங்களுடைய மருத்துவமனையில் நிறைய நாய்கள் இருக்கின்றன. அவை அனைத்தும் அங்குள்ள நோயாளிகளுக்கு உடன் வருபவர்கள் போடும் சாப்பாடை சாப்பிட்டு கொண்டு அது அமைதியாக இருக்கிறது. அதனை நீங்கள் உங்களுடைய மருத்துவமனை பாதுகாப்புக்காக வைத்திருக்கின்ற அந்த செக்யூரிட்டி சர்வீஸ் மூலம் அதை விரட்டுவது நியாயம்தானா? அந்த செக்யூரிட்டி அதிகாரிகள் கம்பை வைத்துக்கொண்டு சுற்றுவதற்கு காரணம் என்ன? அவர்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? காவல்துறையினரே அஹ், தடியடி பிரதி- பிரயோகம் பண்ண வேண்டும் என்றால் மட்டும்தான் லத்தியை கை கையில் எடுப்பார்கள். ஆனால் உங்கள் மருத்துவமனையில் உள்ள அந்த பிரைவேட் செக்யூரிட்டி சர்வீஸை சார்ந்தவர்கள் இரவு நேரங்களில் கம்புகளை தூக்கி கொண்டு நாய்களை விரட்டி செல்கின்றார்கள். அதனை படம் பிடிப்பதற்கு ஒரு ஆள் பின்னாலே செல்கிறார். இந்நிலையில் நேற்று பத்து நாய்களை கால் உடையும் அளவிற்கு அடித்திருக்கின்றார்கள். இந்த கொடூரத்திற்கு யார் பொறுப்பு? ஏற்கனவே மருத்துவமனையில் பல பிரிவுகளில் சிகிச்சை பிரச்சனையினால் நமது அரசு மருத்துவக் கல்லூரி திருநெல்வேலி தள்ளாடி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த ஐந்தறிவு ஜீவன்களை தாக்குவதற்கு யார் அவர்களுக்கு உத்தரவிட்டது? இதற்கு நீங்கள் ஒரு நீண்ட விசாரணை நடத்தி அந்த தாக்குதலில் ஈடுபட்ட நபர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த யூடியூப் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நடவடிக்கை எடுக்கும் எடுக்காத பட்சத்தில் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க அவசியம் வரும். ஏனென்றால் அங்கு நான் தினமும் வருகிறேன், தினமும் நாய்களை பார்க்கிறேன். அமைதியாக ஒரு இடத்தில் எல்லாமே படுத்திருக்கிறது.
எனக்கு ஒரு சந்தேகம் என்னவென்றால், இந்த நாய்களை எல்லாம் ஆட்களை வைத்து விரட்டிவிட்டால் அங்கு படுத்து கிடக்கின்ற நபர்களிடம் செல்போன் திருடலாம், அங்கு விட்டிருக்கின்ற வாகனங்களை திருடலாம் என்று ஏதோ ஒரு கயவர் கூட்டம் திட்டமிட்டு உங்களுக்கு ஒரு மனுவினை கொடுத்து நாய்கள் தொல்லையாக இருப்பது போல ஒரு நிகழ்வினை உருவாக்கி இருக்கிறது. ஏற்கனவே மருத்துவமனையில் பல இருசக்கர வாகனங்கள் காணாமல் போயிருக்கின்றன. பலரின் செல்போன் திருட்டு போயிருக்கிறது. இந்த நாய்கள் இவ்வளவு காவலுக்காக அங்கு இருக்கும் பொழுதுமே பக்கத்திலே படுத்துக்கொண்டு அடித்து சென்று விடுகிறான். இந்த நாய்களையும் நீங்கள் வெளியே விரட்டி விடுவதனால் திருடர்கள் காட்டில் மழைதான் பெய்யும். எனவே மதிப்புமிகு கல்லூரியுடைய டீன் அவர்களே, நீங்கள் ஒரு நல்ல சமூக ஆர்வலர். நீங்கள் இந்த நாய்களை அடிக்காதபடி நீங்கள் அதனை அது குறைக்குமானால் அதனை நீங்கள் வெளியே கூட அதை வந்து நீங்கள் அந்த செக்யூரிட்டிஸ்ட்டை சொல்லி வெளியே கூட அனுப்பி விடலாம். ஆனால் கதவெல்லாம் பூட்டி போட்டுட்டு அடிக்கிறது வந்து எந்த விதத்திலும் சரி கிடையாது. அதை நீங்கள் உங்களுடைய மேலான கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். நீங்கள் தயவு செஞ்சு அந்த நாய்களை அடிக்கக்கூடாது அப்படிங்கிற உத்தரவை நீங்கள் உடனே போடுவீங்கன்னு நம்புகிறேன். இதோடு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நீங்கள் இதே மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியராக இருந்து முதல்வராக வந்திருக்கின்றீர்கள். உங்கள் கல் இந்த ம இந்த மருத்துவமனையின் வளாகத்தை பற்றி முற்றிலும் உங்களுக்கு தெரியும். இந்த வாயில்லா ஜீவன்கள் எல்லா இடத்திலும் அமைதியாகத்தான் இருக்கும். நீங்கள் தயவு செய்து இதற்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வழக்கறிஞர் ஜெபசிங்.